உருவாட்டி பகுதியினுடைய கிராம தலைவர் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அருமை தம்பி ராஜேஷ் அவர்களே, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களே, எனக்கு முன்பாக பேசிய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அருமை தம்பி சண்முக சுதாகர் அவர்களே, இங்கே திரளாக குழுமி இருக்கின்ற என் உயிரிலும் மேலான சமுதாய சொந்தக்காரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இரவு வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். இந்த உருவாட்டி கிராமத்துடைய மக்கள் என்னை ஒரு முறை சந்திக்க வந்தார்கள். பாரம்பரிய தேவேந்திரனுடைய தேர் எடுத்து செல்வதற்கு மறுக்கப்படுகிறது என்று சொன்னார். ஒரு காலத்திலே தான் நம்மளை பற்றி சிந்தித்து சொன்னார்கள். எஸ்சி என்ற போர்வையில இருந்த பொழுது தொட்டால் தீட்டு என்று சொன்னார். நான் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக புரட்சி பாதையிலே சமுதாய புரட்சி செய்த பொழுது இதே மாதிரி காலை 11 மணிக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டேன் என்று சொன்னால் மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் இப்படியே காத்திருப்பார்கள் மக்கள் எழுச்சியோடு. உருவாட்டினால் நான் இன்று 12 மணிக்கு சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த எழுச்சியும் மகிழ்ச்சியும் தான் தம்பி சொன்னது போன்று உற்சாகத்தை கொடுத்து மென்மேலும் என்னுடைய வயதை குறைத்துக் கொண்டே இருக்கிறது. என்னை பார்த்து சொன்னார்கள், 40 ஆண்டுகள் முன்பாக எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கின்றாரே என்று நிறைய பேர் என்னிடமே கேட்டிருக்கின்றார்கள். ஆண்டவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படி அளப்பான், எனக்கு மட்டும் தனி படி அளத்திருக்கின்றான். நான் என்றும் இளமையாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி. எதற்காக என்று சொன்னால் உங்களை போன்றவர்கள், நம்மளை போன்றவர்கள், நம் சொந்தக்காரர்களுக்காக. நான் உயிரோடு இருக்கும் வரை சமுதாய பணி, புரட்சி பணி செய்ய வேண்டும் என்பதற்காகவே என்னை ஆண்டவன் படைத்திருக்கின்றான். தொட்டால் தேர் ஓடும், தேப்பி வந்தால் தேர் நில்லென்றால் நிற்கும், போ என்றால் போ. இதுதான் வரலாறு. அப்பேற்பட்ட தேரை கூட இழுக்கக்கூடாது என்று சொல்லி பாரம்பரியமாக தேவேந்திர குல சமுதாயத்திற்குள்ள தேரை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி இங்க இருக்கிற ஒரு கூட்டம், குள்ளநரி கூட்டங்கள் எல்லாம் ஒன்றாக திரண்டு அந்த தேரை நாங்கள் மாற்றப் போகிறோம் என்று சொன்னார்கள்.
தன்னுடைய மக்கள் எல்லாம் வீழ்ச்சி அடைந்த காலத்திலே கூட 40 ஆண்டுக்கு முன்னால் நான் ஒரு ஊருவா போவேன். என்னை எவனாவது எஸ்சின்னு சொன்னா நான் அப்படியே சொல்லுவேன், என்னை பார்த்தா எஸ்சியா மாதிரியாரா தெரியுது, என்ன பாருங்கடா, என் பக்கத்துல வந்து நின்று பாருங்கடா. என்னை பார்த்து எஸ்சி என்று சொல்லாதீர்கள், நாங்கள் எஸ்சியே கிடையாது. அதற்காக தான் பட்டியலினத்திலிருந்து நாம் செல்ல வேண்டும் என்ற கருத்தினை 40 ஆண்டுகளுக்கு முன்பாக பறைசாட்டிய பொழுது நம்மாட்களே என்னை கேலி செய்தார்கள். நான் ஃபீல்டில் இருக்கு பிறக்காதவர்களெல்லாம் இன்றைக்கு நான் தலைவர் என்று தற்குறியாக அழைகிறார்கள். இதைத்தான் நான் நினைத்து மகிழ்ச்சி தான் அடைவேனே தவிர நான் அவர்களை பார்த்து புன்னையோடு சிரித்துக் கொண்டு செல்வேன். தலைவா வா அப்படிம்பேன். கூனி குறுகி வணக்கம் பண்ணாட்டு ஓடிடுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய கதைகளை நான் நிஜ வாழ்க்கையில் நான் கண்டு ரசித்தவன். ஒருவரை பார்த்து பொறாமைப்படுவது கிடையாது. என் குலத்தை பார்த்து நான் பெருமைப்படுகிறவன். என்னை இழித்து பேசுகின்றவனை பார்த்து நான் பழித்து சொல்லுகின்றவன் நான் அல்ல. அவனுடைய அறிவு அவ்வளவுதான். அந்த அறிவை பற்றி நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு எண்ணமெல்லாம் என் உயர்குடியான வேளாண்குடி மக்கள், தேவேந்திர குல மக்கள் உய்யாரத்திலே பறந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருக்குவதை மட்டுமல்ல, இந்த இளம் சித்தார்களும் பறக்க வேண்டும். அதுதான் என்னுடைய எண்ணங்கள்.